தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 31/8/2025 திரு காளையார் மங்கலம், மதுரை மாநகரிலே சொக்கநாதர் மீனாட்சி அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற திருத்தலத்தை மையமாக கொண்ட பாண்டி நாடு, அருகாமையில் திரு காளையார் கோவில், சோமேசநாதர், ஸ்ரீ காளீஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற சுந்தரர் ஞானசம்பந்தர் அப்பர் பாடல் பெற்ற திருத்தலமாகிய திரு காளையார் கோயில், அங்கே அருகாமையில் திரு காளையார் மங்கலம் என்ற திருத்தலம். இப்படியாக பாண்டி நாட்டு வரலாற்றிலே மதுரையை மையமாக கொண்டு காளையார் கோயிலுக்கு அருகாமையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிறு கிராமம், நகரத்தார் பெருமக்கள் வாழ்கின்ற திருவூராகவும் இருக்கிறது. இங்கு ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதராக இருந்து அருளாட்சி செய்கின்ற திருக்கோயில் இருக்கிறது. அந்த திருக்கோயிலில் உள்ள மற்றும் பல திருக்கோயில்கள் இங்கு சிறப்பாக அமைந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார் இறைவன். அந்த வகையிலே காளையார்மங்கலத்தைச் சேர்ந்த சூனாப்பானா சீனா சூனாப்பானா சூனாப்பானா கண்ணப்ப செட்டியார் அவர்கள் பூர்வீகமாக இந்த ஊரிலே 88 வயதை கடந்த அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஜோதிட விபீஷணர் உட்பட பல பட்டங்களை பெற்று டாக்டர் பட்டமும் பெற்று ஜாதகத்திலே ஜோதிடத்திலே நிபுணராக விளங்கி வருகின்ற அடியவர் பெருமக்களுக்கு பலன் தரும் திருமுறை பதிகங்கள் இந்த நூல்களை வெளியிட்டு ஆயிரக்கணக்கில் அன்பர்களுக்கு கொடுத்து பரிகாரமாக இந்த திருமுறைகளை படித்தால் நிச்சயமாக தடை நீங்கும் என்றும், தன்னுடைய வாழ்க்கையிலே மானுடம் வளம் பெறும் வழி என்ற 4 பகுதிகளை வெளியிட்டு மானுடத்திற்கு அன்பர்களுக்கு அற்புதமாக வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக இது போன்ற நூல்களை எல்லாம் அன்பர்களுக்கு வழங்கி வந்திருக்கிறார்கள். அவர்கள் தற்போது இந்த காளையார்மங்கலத்தினுடைய கோயில் சிறப்பு, அவருடைய சகோதரர் நம்மளுடைய வேலாயுதம் அவர்கள் சிங்கப்பூரில் இருக்கிறார். அடியனுடைய சகோதரர், அடியனுடைய தந்தையாராகவும் இருக்கிறார். அடியேன் சிவகண முருகப்பன் பேராசிரியர், நெய்வேலி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது நமது இல்லத்திலிருந்தே அப்பச்சி அவர்கள் நமக்கு இப்பொழுது அந்த காளையார்மங்கலத்தினுடைய கோயில் சிறப்பை சொல்ல நாம் கேட்கின்றோம். அவர்கள் பெற்ற பட்டங்களை இங்கே வரிசையாக அடுக்கியிருக்கிறார்கள். பார்க்கும் பொழுதே நமக்கு தெரிகிறது.
நீங்கள் காளையார்மங்கலத்தினுடைய கோயில் சிறப்புகளை ஒரு சில நிமிடங்கள் சொல்லி அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
காளையார்மங்கலம் சிவன் கோயில் அப்போ இல்லை. அந்த காலத்தில் காளையார் கோயிலுக்கு போய் வண்டி கட்டிட்டு போய் பிரதோஷத்துக்கு போவாங்க. அப்போ பிரதோஷத்து ஒரு நாள் வந்து லேட்டாக போச்சு, பிரதோஷம் கொண்டாடிட்டாங்க காளையார் கோயிலில். அதனால் உடனே காளையார்மங்கலத்தில் சிவன் கோயில் கட்டி ஆகணும்னு சொல்லி கட்டிட்டாங்க. கட்டும்போது ரெண்டு லிங்கம் கொண்டாந்தாங்க. முதல்ல கொண்டாந்த உள்ளுக்கு வச்சுட்டாங்க கோயிலுக்குள்ளே, ரெண்டாவது வீட்டுக்கிட்ட வச்சுட்டாங்க. மீனாட்சி சுந்தரர் பேர் வச்சு கோயில் கட்டியாச்சு. அதில் வெளியில் பிள்ளையார் வைக்கணும், உள்ளுக்கு பிள்ளையார் வைக்கணும், யார் வைக்கணும் போட்டி. பிள்ளையார் செட்டியாரும் கயார் செட்டியாரும் போட்டி போட்டு தேவகோட்டை அரண்மனைக்கு போனாங்க. இவ்வளோ ரூபா ரொக்கம் கொடுக்குறவங்க உள்ளுக்கு வச்சுக்க, கொடுக்க முடியாத வெளியே வச்சுக்கிட்டாங்க. பிள்ளையார் செட்டியார் வந்து ரூபா கொடுத்துட்டாரு. கொடுத்தா உள்ளுக்கு வச்சு செல்வ விநாயகர்னு வச்சுட்டாங்க. வெளியில் வச்சு கயார் செட்டியார் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த புமாத்தோயிலில் வருஷம் வருஷம் கும்பிடுவாங்க. பொங்கு ஒரு 60-40 வருஷமாக வீசி வந்து
ஏற்பா
வேதாச்சர் வந்து எடுத்து செஞ்சு பொங்கல் சித்திரை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமைக்கு பொங்கல்றாங்க, சிறப்பாக நடக்குது.
தை கடைசி வெள்ளி, சித்திரவெள்ளி.
அதுக்கப்புறம் வந்து ஐயனார் கோயில் 100 வருஷத்துக்கு முன்னாடி பெரியாட்சியை கட்டினது. அது அப்புறம் 50 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது 2019. அதுக்கப்புறம் வந்து இப்போ 2007-8 வரைக்கும் காசு வாங்காமல் சாதகம் பார்த்தேன். 2008 காசு வாங்க சாதகம் பார்த்தேன். 2008க்கு மேலே காசு வாங்குகிறேன். இந்த காசு வந்து என்ன ஒன்று யோசித்தேன். அப்போ பரிகாரம் அதுக்காக வன்னிமரத்தில் வடக்கு பார்த்து வளமை வச்சேன், வடக்கு பார்த்து உச்சிஷ்டம் வச்சுருக்கேன், வடக்கு பார்த்து சர்ப்பம் வச்சுருக்கேன், நந்தி பீடம் வச்சுருக்கேன். 15 வருஷமாக பிரதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய ஊர் சேராலாம் நிறைய பேர் வந்து பரிகாரத்துக்கு வர்றாங்க. அப்புறம் வந்து விழுப்புரத்து தெற்கு பக்கத்து வழியாக வச்சுருக்கேன். அரச மரத்தில் 2 சப்பையும் நாகராஜ வச்சு அது புதுப்படி சண்டை டைவர்ஸ் கேஸ்லாம் சேர்த்து விட்டாச்சு. இப்போ சிறப்பாக இருந்துக்கிட்டு இருக்குது. கல்யாணம் ஊர் ஆள் பூரா வன்னிமரத்து விழுமரத்து பிள்ளையாருக்காக வர்றாங்க. அவங்களுக்கு எல்லா காரியமும் உடனே கொண்டு நடக்குது.
பூசாரி இங்கே ஐயர் இருந்தா இப்போ ஐயர் இல்லை. ஐயனார் பூசாரி மனோகரன் பார்க்குறாரு. வரவங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறோம்.
வலம்புரி விநாயகரா இங்கே இருக்கிறவர்?
பூரா வலம்புரி விநாயகர் தான் வச்சுருக்கு.
ம் ம்.
வணிமத்து வலம்புரி விநாயகர், அப்புறம் சர்ப்ப விநாயகர், உச்சிஷ்ணவதி பீடம், காசு விசாரிச்சு காசு விசாரிச்சு வச்சுருக்கு.
இது வந்து பரிகாரத்துக்கு
அரச மரத்துக்கு இப்போ கொரோனா வந்த காலத்தில் அரச மரத்துக்கு 100 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அரச மரம் சேர்ந்து போயிட்டுருக்கு. அதுக்கு 2 டைம் கல்யாணம் பண்ணி வச்சு கொரோனா போகும்னு சொல்லி.
ரொம்ப சந்தோஷம். அரச மரத்து மேலே வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. அங்கே நீங்கள் அம்மையப்பராக அங்கே திருமணம் செய்து வைப்பது போல் திருக்கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. அங்கே சர்ப்பங்கள்லாம் நிறைய இருக்குது. அங்கே ஒரு விநாயகர் சிலையும் இருக்குது.
இப்போ கக்கூர் ஐயனார் கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கு மகா வராகி அம்மன் சிலை வச்சு வைக்கிறான்.
ம் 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 ம்.
கருங்கல்லே மண்டம் வச்சு வைக்கிறான்.
ஆமாம், நேற்று போனோம். கருங்கல் மண்டபம் எழுப்பிட்டு இருந்தாங்க. வராகி அம்மன் சிலையை நீருக்குள்ளே வச்சுருக்காங்க. நேற்று போய் நம்ம எல்லோரும் சேர்ந்து பண்ணணும். அது ஒரு சிறப்பு. அந்த நானும் அந்த நேரம் வந்திருந்தேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த சிலை.
அது காளையார்மங்கலம் ஒரு பரிகார ஸ்தலம் மாதிரி உண்டாக்கிட்டேன்.
ம்.
நிறைய பேர் வர்றா பரிகாரத்துக்கு. சிம்பிள் பரிகாரம் தான், பெரிய
பரிகாரம்னா நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். இறைவனுடைய வழிபாட்டைத்தான் நீங்கள் பரிகாரம்னு சொல்கிறீங்க.
பெரிய பரிகாரம் சொல்கிறதில்ல.
இறைவனுடைய வழிபாட்டை செய்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய பொருள். மிக்க மகிழ்ச்சி. அடுத்தது
வரவங்களுக்கெல்லாம் வணிகத்து பிள்ளையார் உள்ள பிள்ளையார் உடனே உடனே பலன் தர்றாரு.
ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் நிறைய பேர் வர்றாங்க.
சாமி கும்பிட்றதே அதுக்கு தானே. மகிழ்ச்சியை இறைவன் தர வேண்டும் என்பதற்காக தானே கும்பிட்றோம். அதை இந்த காளையார்மங்கலம் திருத்தலத்தில் சுற்றி இந்த மாதிரி சேவாத்தா கோயில், கருப்பையா கோயில், ஐயனார் கோயில் என்ற குலதெய்வங்களும் இங்கே இருப்பது நமக்கு மகிழ்ச்சி.
இப்போ நாங்கள் பசுமரம் வச்சுருந்தோம். பசுமரம் வச்சு அத்தனை அத்தனை வருஷமாக, 30 வருஷம் 40 வருஷமாக பசுமரம் முடியல.
ம் ம் ம்.
கண்டிப்பாக மாரிசாமி கோயிலில் 3,20,000 கொடுத்து
ஆமாம், அந்த பசுமடத்து இடத்துல ஒரு பகுதியை நம்ம அரசு மருத்துவமனைக்கு கொடுத்துருக்கோம்.
பசுமரத்தை மருத்துவமனை கொடுத்தாச்சு.
மருத்துவமனை இப்போ சிறப்பாக இயங்கிக்கிட்டு வருது. பிரசவ வார்டு உட்பட இங்கே இருக்கிறது.
அப்புறம் வந்து
ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது.
இதில் மாயசாமி கோயிலையும் பசுமரம் உண்டாக்கியாச்சு.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. சென்னை, அதாவது மதுரை திருப்பரங்குன்றம் மாயாண்டி குருநாதர் கோயிலில் பசுமடம் உண்டாக்கியிருக்கு. காளையார்மங்கலம் கண்ணப்ப செட்டியார் குடும்பத்தார்னு போட்டிருந்தது, நான் பார்த்தேன்.
இந்த வர்ற காசு பூரா
ஆமாம், போட்டிருந்தது பார்த்தேன்.
செக்யூரிட்டிக்கு பிள்ளைகளுக்கு ஒன்றும் கிடையாது.
திருப்பரங்குன்றம் மாயாண்டி குருநாதர் திருக்கோயிலில்.
அதாவது படிக்க கொடுக்குறேன், கல்யாணத்துக்கு கொடுக்குறேன், அன்னதானம் பண்ணுறேன்.
ம். ரொம்ப மகிழ்ச்சி.
அப்புறம் புஸ்தகங்களை ஒரு 6 லட்ச ரூபாய்க்கு 6-7 லட்ச ரூபாய்க்கு அடித்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி.
10 வருஷமாக
இதுதான் அந்த புக்கினுடைய சிறப்பு. மானுடம் வளம் பெறும் வழின்னு 4 புக்கு எழுதியிருக்கீங்க. இதில் என்ன சொல்ல வரீங்க?
திருவைப்பயம் சுந்தராண்டம் எல்லாம் அடித்து கொடுத்துக்கிட்டு.
ம். ஆமாம், திருமுறை பதிகங்கள் இங்கே எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எப்படி நம்ம திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய இயக்குனராக இருந்த வைத்தியலிங்கம் ஐயா அவர்கள் அற்புதமான ஒரு நூலை எழுதியிருக்கிறார், விதியை வெல்வது எப்படி என்பது. அதுபோல் இங்கே பலன் தரும் திருமுறை பதிகங்கள் என்று பரிகாரமாக பதிகங்களையே நீங்கள் கொடுத்திருப்பது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது.
எனக்கும் வயதாகிடுச்சு, 80 ஆயிடுச்சு. அதனால் எல்லோரும் நல்லா இருங்க, எல்லோரும் இறைவன் அருள் மகிழ்ச்சியாக இருங்க.
திரு காளையார் மங்கலம் 31/8/2025 ஸ்ரீ சொக்கநாதர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருள் பாலிக்கின்ற பாண்டி மதுரை மாநகரை சார்ந்த பாண்டி நாட்டினுடைய திருத்தலமாக விளங்குகின்ற அருகாமையில் திரு காளையார் கோவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற சிவபெருமான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திருத்தலத்துக்கு அருகாமையில் காளையார் கோவில் என்ற இந்த திரு தலத்திற்கு அருகாமையிலே காளையார் மங்கலம் மீனாட்சி சொக்கநாதர் அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த திருக்கோயிலை நம்ம பார்க்குறோம். அற்புதமான ஊரணி. அருகாமையில் வில்வ மரத்தின் கீழே விநாயகப் பெருமான் திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் உடனே திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி, அதாவது இறைவனை வழிபட்டாலே எல்லா பாக்கியங்களும் தரக்கூடியவர். வேண்டுவார்க்கு வேண்டுவன ஈவது அவருடைய கடன் என்று அப்பர் சுவாமிகள் சொல்லுவார். இங்கே வரசித்தி விநாயகர், செல்வ விநாயகர் திருக்கோயில்களும் உள்ளன. அற்புதமான காளையார் மங்கலத்தைச் சேர்ந்த ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் நகர திருக்கோயிலாக விளங்குகின்றது. சமீபத்தில்தான் திரு குடமுழுக்கும் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இங்கே சைவ சமய குரவர்களாகிய நால்வருக்கும் அற்புதமான வழிபாடும் நடந்து கொண்டிருக்கின்றது. இது சுற்றுப்பிரகாரம் விநாயகப் பெருமான் கோயிலினுடைய ஐதீக அமைப்பின்படி அமைந்த ஒரு திருக்கோயில். முருகப்பெருமான், மகாலட்சுமி என்ற திருத்தலம், சண்டேச நாயனார், நவகிரகங்கள். திருக்கோயிலுக்குள்ளே நாம் புகைப்படம் எடுக்கக்கூடாது என்பதனாலே கோயிலுடைய சுற்றுப்பிரகாரத்தில் மட்டும் நாம் எடுத்திருக்கிறோம். அற்புதமாக ஆலய மணி தினசரி காலை மற்றும் மாலை பூசை சிறப்பாக நடைபெறுகிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட அரச மரமும் அதனுள்ளே இருந்து வேம்பும் சிறப்பாக இரட்டை மரமாக இருக்கிறது. சுருக்கமாக சொன்னால் சிவசக்தியாக உயிருள்ள ஒரு மரமாக சிவசக்தி ரூபத்திலிருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு திருமணம் கூட அம்மையப்பராக கருதி இந்த இரண்டுக்கு திருமணம் செய்து வைக்கிற வழக்கமும் இங்கே இருந்து அடியார்கள் வேண்டிக் கொண்டு திருமாங்கல்யம் வேண்டும் என்று அந்த மாங்கல்யத்தை கட்டி பிரார்த்தனை செய்வதும் இங்கே வழக்கமாக இருப்பதாக தெரிகிறது. இங்கே சர்ப்பங்களை வைத்து பூஜை செய்திருக்கிறார்கள். அதுவும் நமக்கு இங்கே தெரிகிறது. திருக்கோயிலை சுற்றி நந்தவன பகுதியாக இருக்கிறது. கோயிலின் அருகாமையிலே இங்கே சிவலிங்கம் அம்பாள் பிரதிஷ்டை பெற்று வன்னி மரத்தினுடைய அடிவாரத்திலே வலம்புரி விநாயகராக விநாயகர் எழுந்தருள்கிறார். இவரை வழிபட்டால் எல்லா விதமான தடைகளும் நீங்கும் என்று நிறைய அடியவர் பெருமக்கள் வந்து இங்கே பூஜை செய்கிறார்கள். இங்கே இது ஊரணி கரைக்கு அருகாமையிலேயே இருக்கிறது. வன்னி மரத்து விநாயகர் சிவபெருமான் இங்கே அற்புதமாக விநாயகர் இங்கே பாருங்க. பரிகாரமாக நிறைய அன்பர்கள் தன்னுடைய வேண்டுதலை தேங்காய் மாலை உட்பட செலுத்தி சென்றிருக்கிறார்கள். வேண்டுவார்க்கு வேண்டுவன ஈவார் சிவபெருமான். இந்த வன்னி மரத்தில் இருக்கக்கூடிய இளைய சிவபெருமானுக்கு நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யல் உற்றார் கையில் ஒன்றும் காணமில்லை கலரடி தொழுது உய்யினல் ஐவர் கொண்டு இங்கு ஆட்ட ஆடி ஆள்கொழி பட்டளந்தவர்க்கு உய்யுமார் ஒன்று அருளிச் செய்யீர் ஓணகாந்தன் தளியுளி என்று சுந்தர பெருமான் அருளிய பாடல் நினைவுக்கு வருகிறது. ஐந்து தலை நாகத்தை கொண்ட விநாயகப் பெருமான் அற்புதமாக வலம்புரி விநாயகராக இருந்து அத்தனை தடைகளையும் நீக்குகின்ற ஒரு அடியவர்களுக்கு வேண்டுவதை தருகின்ற, தடை நீக்கி மகிழ்ச்சி தருகின்ற எத்தனையோ அடியவர் பெருமக்கள் இங்கு வந்து செல்வதாக சொல்கிறார்கள். காளையார்மங்கலம் கண்ணப்ப செட்டியார் அவர்கள் எழுதிய மானுடம் வாழும் வழி என்ற நூலிலே இந்த திருக்கோயில்களை பற்றிய சிறப்புகளை எல்லாம் விரிவாக எழுதியுள்ளார்கள். அதை இந்த காணொலியிலே நாம் சில பகுதிகளை புகைப்படமாக கொடுத்துள்ளோம், பார்க்கலாம்.
கோயிலை சுற்றி வருகிறோம். திருக்கோவில் இல்லாத திருவில்லூரும் என்று அப்பர் சாமிகள் சொல்லுவார். அதனால் ஒவ்வொரு ஊர்லேயும் திருக்கோயில் இருக்க வேண்டும். அந்த வகையிலே நிறைய கோயில்களை இங்கே அமைத்து புனரமைப்பும் சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கே நம்ம பூமாலையம்மன் திருக்கோயில் என்று சிறப்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண் தெய்வமாக வழிபட்ட இந்த திருக்கோயில் மூன்று சக்திகளும் சேர்ந்த பூமாலை அம்மனாக இங்கே வழிபாடு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு சித்திரை மாதமும் கடைசி வெள்ளியிலே, அப்புறம் தை மாதம் வந்து பூ திருவிழா என்றும், சித்திரை மாதத்திலே பொங்கல் கடைசி வெள்ளியிலே என்றும் அற்புதமான விழா சிறப்பாக நடைபெறுகிறது. பூமாலையம்மனுடைய புறத்தோற்றம். இங்கே கோபுரம் எடுக்கக்கூடாது என்று சாமி குறி சொல்லியதால் இங்கே கோபுரம் எடுக்கப்படவில்லை. அதனால் வெட்ட வெளி வழிபாட்டாகத்தான் இருக்கிறது. நாம் சாமி உருவம் அருவம் அருவுருவம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வெட்ட வெளி வழிபாடாக இந்த பூமாலையம் சொல்கிறாங்க. அற்புதமாக இங்கே கிராம பொது கோயிலாக இருந்து அம்பாள் அருள்பாலிப்பதாக நமக்கு வரலாறு. இங்கே ஒரு அற்புதமான ஒரு மரம் இருக்கிறது. இது என்ன வகை என்று தெரியவில்லை. இரட்டை மரமாக அம்மையப்பராக இருந்து அருள்பாலிப்பது போல இங்கே இரட்டை மரமாக இருந்து நான் எனக்கு இப்போது 60 வயது தாண்டிய நிலையில் நானும் சின்ன வயதிலிருந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் தொட்டில் குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்கெல்லாம் வழிபாடு செய்வாங்க. இங்கே ஒரு பூர்வீகமாக வழிபட்ட ஒரு பூமாலையம்மன். இதுதான் மரத்தால் செய்யப்பட்ட பூமாலையம்மன். பூர்வீகமாக வழிபட்டது இந்த இருக்குது. அதற்கடுத்து வழிபட்டது இந்த இருக்குது. காளையார் மங்கலம் கிராம ஊராட்சி சேவை மையம் அதற்கு கோயிலுக்கு அருகாமையிலேயே இருக்கிறது.
இந்த பக்கம் புது வளவு என்று சொல்வார்கள், புதிய குடியிருப்புகள். இந்த பக்கம் பழைய வளவு என்று சொல்வார்கள், பழைய குடியிருப்புகள். நகரத்தார் ஊர்களிலே இதுவும் ஒரு ஊராக இருக்கிறது. இங்கே 3 நகரத்தார் பெருமக்கள், சூரக்குடி, வைரவங்குடி, இளையாத்தங்குடி ஆகிய நகர பெருமக்கள் இங்கே வசிக்கிறார்கள். விழா காலங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். காளையார்மங்கலத்தில் குலதெய்வமாக அருள்மிகு கக்கூருடைய ஐயனார் திருக்கோயிலும் சேவாத்தா திருக்கோயிலும் கருப்பையா திருக்கோயிலும் இங்கே இருக்கின்றன. அந்த வகையில் இப்போ ஐயனார் கோயிலுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இங்கே இப்போ வந்து இன்றைக்கி தேதி 31/8/2025. வராகி அம்மன் புதிதாக இங்கே இந்த ஐயனார் திருக்கோயிலில் குதிரைக்கு இங்கே வண்ணம் பூசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஐயனாருக்கு அற்புதமாக வண்ணப்பூச்சி வேலை கோபுரங்களுக்கு நடைபெற்று முடிந்திருக்கிறது. நவம்பர் மாதம் முதல் வாரத்திலே இங்கே கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பொறுப்பாளர்களில் ஒருவராகிய அண்ணன் சேது அவர்கள், சேதுநாராயணன் அவர்கள் மற்றும் அடியனுடைய சகோதரர்
ஒரு அடி உயரத்துக்கு பீடம். அதுக்கப்புறம் 2 அடி உயரம் காட்டுற மாதிரி அந்த கல் வந்து இதில் பதிக்கிறாங்க.
திரு வேலாயுதம் சிங்கப்பூரில் தொழில் செய்து வருகிறார். பக்கத்திலே கருமாரியம்மன் திருக்கோயில் அற்புதமாக அம்பாள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
கல் பதிச்சுட்டு
இப்போ வராகி அம்மன் வைப்பதற்கான திருப்பணி,
அதுக்கப்புறம் மேலே கல் கொண்டு ஒன்றா தூக்கி அடுக்க போகிறாங்க.
கல் அடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
ஒரு வாரத்தில் முடிச்சிடும்டா. ஒரு வாரம் ஆகும்.
அடியேன் காளையார்மங்கலம் கண்ணப்ப செட்டியாருடைய புதல்வன்,
இல்லை இல்லை, இந்த கல் சபதி பண்ணுறாங்க.
நெய்வேலியில் பணிபுரிந்து தற்போது ஓய்வு பெற்று திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தில் சைவ சித்தாந்த திருமுறை பேராசிரியராக சிவ கண முருகப்பன் அவர்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வராகி அம்மனுடைய திருச்சிலை, உருவச்சிலை இந்த வளாகத்திலே நீருக்குள் வைத்து 15 நாட்கள் வைக்கப்படுகிறது. கங்கா தீர்த்தனைத்து நம்ம அதில் கலந்து அம்பாளை அருள் வெளியேறாமல் அப்படியே அந்த நீருக்குள்ளே இருக்கும்படி வைத்திருக்கிறோம். இந்த இடத்துல இருக்கும்படி கங்கா தீர்த்தத்தோடு கலந்து உள்ளே வராகி அம்மன் இருப்பது போல் நம்ம வைத்திருக்கிறோம். உரிய காலத்தில் இங்கே எழுந்தருளி அன்பர்களுக்கு அருள்பாலிப்பார்கள். ஸ்ரீ கக்கூருடைய ஐயனார் திருக்கோயில் அழகாக ஒரு குளம் இருக்கிறது. ஏறார் என்றாலே குதிரை வாகனம். சிறப்பாக வண்ணப்பூச்சு நடைபெறுகிறது. ஊருடைய முளத்திண்ணை அப்படின்வாங்க. தை மாதம் நடக்கிற பூத்திருவிழாவுக்கு இங்கேருந்தான் முளைப்பாரி திருக்கோயிலுக்கு, பூமாலையம்மன் கோயிலுக்கு செல்லும். அப்படியே பழைய வளவுக்குள்ளே நுழைகின்றோம். கண்ணப்ப செட்டியார் அவர்களுடைய வீடு, அதாவது எங்களது இல்லம், முகப்பு தோற்றம். எங்கள் இல்லத்துக்குள்ளே செல்கிறோம். சிவாய நம. வன்னி மரத்து வலம்புரி விநாயகர் அதனுடைய அற்புதங்களை இந்த பார்க்கலாம். அடுத்ததாக நம்மளுடைய வில்வ மரத்து விநாயகர், அரச மரத்து விநாயகர், அடுத்ததாக கருமாரி அம்மனுடைய குடமுழுக்கு பற்றிய செய்தி மற்றும் அவர்கள் எழுதிய நூல்களுடைய சிறப்பு இதில் இடம்பெற்றிருக்கின்றன. அவர்கள் பெற்ற விருதுகள் இங்கே புகைப்படமாக இருக்கின்றன.